எனக்கு என்னோட அப்பா ஒரு பாஸ்டர் கிடையாது. அதில் எனக்கு பிரசங்கம் பண்ண தெரியாது. சின்ன வயசுல ஒரு பன்னிரெண்டு வயசுல ரட்சிக்கப்பட்டேன். ஃபஸ்ட்டு எனக்கு ஒரு ஒரு ப பக்கத்துல இருக்கிற வீட்டுக்கு கூட பேச எனக்கு தெரியாது. அதனால எப்படியும் இவ்வளோ இவ்வளோ பேரை முன்னாடி என்ன பேச முடியாதுன்னு ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பொழுதுமே இருந்துச்சு. இவர் என்ன நினைப்பாங்க, இவர் என்ன நினைப்பாங்க. அப்போ இடைக்கெல்லாம் இந்த பிள்ளைகள் சொல்லுவாங்க, ஏக்கா நீங்கள் என்னக்கா வீஜி தான் என்னை ரொம்ப களியாக்குவாங்க. களியாக்குனதுக்கு என்ன சொல்லுவாங்க, கேள்வி பண்ணுவாங்க. ஏக்கா நீங்கள் என்ன இவ்வளோ வருஷமாக ஒரு பிரசங்கம் கூட பண்ண மாட்டாங்க. ஜேம்ஸ் அதை காட்டி சொல்லுவாங்க. ரொம்ப சங் ஒரு விதம் சங்கடமாக இருந்தாலும் உண்மை தானே அவர் சொல்கிறாங்கன்னு நினைப்பேன். அதான் இந்த இடப்பட்ட நாள்களை நான் ஜெபம் பண்ணி கொடுத்தப்போ ஒரு நாளைக்கு நான் சொப்பனம் பார்க்குறேன். நான் மைக்கை பிடிச்சி பிரசங்கம் பண்ணுற மாதிரி சொப்பனம் பார்த்தேன். நான் அது பிரவீன்ஜிக்கிட்ட சொல்லலை. எங்கேயும் நீ ஆ அப்போ தேவன் சொல்லிட்டு நீ அமைதியாக இருக்கியேன்னு சொல்லுவாங்க. அப்போ நேரத்துக்கு கூடி நாங்கள் இங்கேருந்து கிளம்பும்போது சொன்னாங்க, இவர் பா நீ நிறைய தரிசனங்களை பார்த்துருக்கியே, சொப்னங்களை பார்த்துருக்கியே, ஒரு இது பிள்ளைகளோடு ஷேர் பண்ணி நல்லா இருக்குமேன்னு சொன்னாங்க. இங்கே வந்து நிற்கிறதுனால காலும் கையெல்லாம் விரைக்கிறது. அப்போ எப்படி தான் ஏசப்பா நான் சொல்ல போகிறேன் எனக்கு தெரியாது. ஒன்று மட்டும் நான் ஜெபம் பண்ணேன், ஏசப்பா இங்கேருந்து வீட்டுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து ஜெபம் பண்ணேன். ஏசப்பா நாளைக்கு என்னோட இந்த தரிசனங்களை குறித்து பேச சொல்லியிருக்காங்களே, எப்படிப்பா அந்த இடத்துக்கு போய் நிற்பேன், என்னால் முடியாதுப்பா, நீங்கள் என்ன நிறுத்தினா நான் நிற்கிறேன் என்று சொல்லி ஜெபம் பண்ணேன். ஜெபம் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் ஒரு என்ன ஒரு அளவில்லாத ஒரு சந்தோஷத்தினால எனக்கு எனக்கு ஹிருதயத்துக்குள்ள அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு எந்திரிச்சு சாடி துள்ளணும் போல இருந்துச்சு. யாருமே இல்லை வீட்டில். நான் எந்திரிச்சு போய் டிவி ஆன் பண்ணேன். டிவி ஆன் பண்ணி பார்த்தா ஒரு பத்து வயசு இருக்கும் ஒரு ஒரு பிள்ளை ஒரு கேரளத்தில் மகா பெரிய ஒரு கூட்டத்தில் பிரசங்கம் பண்ணுறாங்க. வெறும் அஞ்சு நிமிஷம் தான் அந்த பிரச பிரசங்கம் பண்ணேன் அந்த பிள்ளை. அது எனக்கு ஒரு அடியாக இருந்துச்சு. என்னடா இவ்வளோ அஞ்சு வயசுல ஒரு பிள்ளை இவ்வளோ பெரிய கூட்டத்தில் அவ்வளோ பெரிய பாஸ்டர்ஸ் மத்தியில் கூட்டம் தெரியல, இந்த ஒரு பக்கம் தான் தெரியுது, அந்த பக்கம் தெரியல. அவ்வளோ கூட்டத்தில் அவ்வளோ தைரியமாக பிரசங்கம் பண்ணிட்டு போனாங்க. அப்பா அந்த குட்டி பிள்ளைக்கு இருக்கிற வைராக்கியம் கூட எனக்கு இல்லையே ஏசப்பா. அந்த அது எனக்கு ஒரு பெரிய அடியாக மாறிச்சு. அப்பா ஏன் கொஞ்சம் கொஞ்ச நேரம் உட்காந்து மனசுக்குள்ளே இப்படி என்ன நான் என்ன பேசணும்னு கேட்டால் ஒவ்வொன்றா எனக்கு ஒரு ஒரு மனுஷன் சொல்லிக் கொடுக்குற மாதிரி நீ இப்படி பேசு, இப்படி செய், இப்படி செய் என்ன சொல்கிற ஒரு இது காதுக்குள்ளே கேட்டுக்கிட்டே இருந்தேன். நான் கொஞ்சம் அதே மனசுக்குள்ளே நான் பிரசங்கம் பண்ணத மாதிரியே அவரோட பேசின மாதிரியோ இருந்துச்சு. அப்புறம் நைட்டு பிரவீன்ஜி வந்துட்டு ஆ நாளைக்கு நீ நீ தான் எல்லாமே சொல்லணும் சொன்னோடனே ஐயோ ஏசப்பா. அப்போ திருப்பி நீங்கள் நான் மனுஷன் முகாந்திரம் பேச வைக்கிறாங்களோ எனக்கு தெரியல, நான் பேசணும் ஏசப்பா. நான் அப்புறம் ஒரு புக்கு நீ புக்கு எடுத்து பேனை எடுத்து எழுது, நீ நாளைக்கு என்ன சொல்கிறேன்னு சொல்லிட்டு. அப்போ நான் ஒரு காரியங்களாக எழுத சொன்னேன். அப்படின்னு இப்போ நான் சொன்னேன், நான் இப்போ உங்களுக்கு பிரசங்கம் பண்ணுறது மாதிரியே நான் பண்ணி காட்டுவேன், நீ அதில் என்னென்ன தப்பு இருக்காங்களோ அது கரெக்ஷன் பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு நாள் சொன்னேன். நைட்டு பன்னிரெண்டு மணி ஆகிப்போச்சு, தெரியலை, டைமே தெரியல. அப்படியே இந்த நாளில் அந்த அப்படிப்பட்ட அனுபவங்களும் கூட ஷேர் பண்ண தேவன் கொடுத்த நல்ல தருணத்துக்காக தேவனை துதிக்கிறேன். ஃபஸ்ட்டு தேவனை நம்ம பார்க்க முடியுமா இல்லையா?
தேவனை பார்க்க முடியுமா இல்லையா? பார்க்க முடியும். அப்போ பார்த்துருக்காங்களா? பார்த்துருக்கீங்க, வெரி குட். தேவனை பார்க்க முடியும். மத்தேயு அஞ்சு எட்டு யாருக்கு பார்க்க முடியும் தேவனை? ஒரு ஆள் வாசிங்க.
இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள்.
ஆ போதும். ஹிருதயத்தில் சுத்தம் உள்ளவர். அப்போ நம்ம ஹிருதயம் எப்படி இருக்குன்னு நமக்கே தெரியும். ஒவ்வொரு நாளும் நம்ம கோவப்படுന്നவராக இருக்கும், எரிச்சல் அடைகிறவராக இருக்கும். அப்படிப்பட்ட நிலைமையை தான் நானும் இருந்தேன். எனக்கு நல்லா கோபம் வரும், எரிச்சல் அடையும், முறுமுறுக்கும். நிறைய வேலை இருந்துச்சா ரொம்ப முறுமுறுப்பாக இருக்கும். அது செய்து முடிக்கிறதுக்குள்ளே. அப்படிப்பட்ட நியாயம் ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு எனக்கு ஃபஸ்ட் பயங்கரமான இடுப்பு வலி. என்னால் இப்படி திரும்பினதுக்குள்ளே நான் எனக்கு தலை சுற்றும். அந்த இப்படி திரும்ப கூட முடியாது, அந்த வலி. வலி இப்போ சொல்ல முடியும், இது நம்மளாம் தாங்கிடுவோம் சொல்லி குறை நேரம் அந்த வேலை நான் இப்படி தொடக்க வார சொன்னாலும் என்னால் டக்குன்னு திரும்பி உடனே அப்படி தலை சுற்றி அப்படி கண்ணில் இருளுண்டு அப்படி இருந்துச்சு. அந்த டைமில் விஜி வந்திருந்தாங்க எங்கள் வீட்டுக்கு. விஜி வந்து பாஸ்டர் கூட பேசிகிட்டே இருக்காங்க. பாஸ்டர் தேவனை பைபிளை குறித்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்போ மனசுலேயே சரி பிரவீன் சொல்லி கூப்பிட்டு சொல்லிவிடுவோமா, இவ்வளோ வலியாக இருக்கே ஏசப்பா, சொல்லிவிடுவோமா சொல்லிவிடுவோமான்னு போய் போய் கதவை திறந்து பார்க்குறேன், பயங்கர முன்புறமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி ஒரு வேளை பே நான் கூப்பிட்டா அந்த இது போயிடுமோ நினச்சி நான் கூப்பிடவே இல்லை. நான் போய் வீட்டுக்கு எங்கள் வீட்டுக்கு ஃபோன் அடிக்குவோம், எங்கள் அம்மா ஒரு வ ஒரு மா வாரம் இங்கே வர சொல்லுவோம்னு சொல்லி நான் போய் எங்கள் வீட்டுக்கு ஃபோன் அடித்தேன். யாருமே ஃபோன் எடுக்கவே இல்லை. ரிங்கு போயிட்டே இருக்குது, ஒருத்தர் கூடி ஃபோன் எடுக்கல. அது எனக்கு ரொம்ப வேதனையாக இருந்துச்சு. அது இந்த வேதனையை காட்டி அது ரொம்ப வேதனையாக இருந்துச்சு. என்னடா ஒரு வேதனை டைமில் உதவி செய்கிறதுக்கு யாருமே இல்லையேன்னு சொல்லி நான் போய் கட்டிலில் படுத்து கிடந்தேன். ஒன்று மட்டும் நான் தேவனோட சொன்னேன், ஏசப்பா எனக்கு இந்த இடத்துல யா யார்கிட்ட போய் சொல்கிறதுக்கு இல்லை, எனக்கு என்னோடய வேதனைகள் தெரியுന്നவர் நீங்கள் மட்டும்தான் இருக்குது. நீங்கள் எனக்கு பரிபூர்ணமான விடுதலை எனக்கு இன்றைக்கே தரணும். எனக்கு எனக்கு தெரியாது, எனக்கு இப்போ வேணாம், வே விடுதலை வேணும் அப்படின்னு நான் படுத்துட்டேன். கண்ணு மூடி படுத்துட்டு இருக்கும்போது நான் உன் உண்மையான கண் தூங்கி எனக்கு தெ நான் ஒரு நிமிஷம் தான் நான் தூங்கி இருக்கும் போல். ஃபஸ்ட்டு நான் தூங்கலை, என் கண்ணு முழிச்சு தான் இருக்குது. எனக்கு முன்னாடி ஒரு படிக்கட்டு வந்துச்சு. ஆ அது அந்த படிக்கட்டு தங்கமயமாக இருந்துச்சு. அது ஃபஸ்ட்டு என்னோடய பெட்டில் நான் படுத்திருக்கிற பெட்டில் தான் அந்த என் ஒரு எண்டு இருக்குது. அடுத்த எண்டு எங்கே இருக்குதுன்னு எனக்கு தெரியல. நான் இப்படி பார்த்துக்கிட்டே இருக்குது. அது ரொம்ப உயரமாக இருக்குது. அந்த எண்டு அந்த லாஸ்ட்டு எனக்கு பார்க்கவே முடியலை. நான் இப்படி அதை படிக்கட்டவே பார்த்துட்டு இவ்வளோ தங்கமயமான படிக்கட்டு அது இது பண்ண மனுஷன் மாதிரி தேவன் இறங்கி வருന്നത് பார்த்தேன். நல்ல ஒரு ஒயிட் அந்த முகத்தை அந்த அழகு என்னால் வ இந்த வரைக்கும் நான் ஃபோட்டோவில் பார்த்த மாதிரி ஏசப்பாவை நான் பார்க்கல. ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப சிரி நல்லா புஞ்சிரிச்சிட்டு ரொம்ப சந்தோஷமாக இறங்கி வருന്നത് பார்த்தேன். அப்படி ஒவ்வொரு படிக்கட்டாக இறங்கி வந்து என் பெட்டில் உட்காந்தாங்க. என் கூட பக்கத்தில் உட்காந்துட்டு பேசினாங்க என் கூட. ஏன் மகளே நான் உன் கூட இருக்கும்போது நீ எதுக்கு கவலைப்படுற?
இப்போ நான் பார்க்குறேன், இது இவ்வளோ ஒரு அழகான மனுஷன், கண்ணு ஒ- ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு ஒரு என்ன சொல்ல ஒரு அதை அனுபவிக்கணும்னா அந்த அது டைம் தான் தெரியும். பயங்கர ஒரு ப்ரெசன்ஸாக இருந்துச்சு. என்னால் அதை வர்ணிக்கவே முடியலை. தேவனோட வ- அழ- அழகே கண்ணு அவ்வளோ சாந்தமாக இருந்துச்சு. நான் உன் கூட இருக்கல, நீ எது கவலைப்படுற நிற்கிறேன். அது சிரிச்சுக்கிட்டே கேட்டோமா. அந்த நிமிஷத்தில் நான் சாடி எழுந்திரிச்சேன். என்ன சொப்னம் பார்க்குறியா, உண்மையிலே ஏசப்பா என் பக்கத்தில் உட்காந்துருக்காங்களா? சாடி எந்திரிச்சு உட்காந்து பார்த்தா என்னோட இடுப்பு வலி எங்கே இருந்தே எனக்கு தெரியாது. அந்த வலி இது வரைக்கும் இந்த- எத்தனை வருஷங்கள் ஆயிடுச்சு. அது அது இது வரைக்கும் திரும்பி வந்ததில்லை, நான் அதை பார்த்ததுமே இல்லை. அப்படி எனக்கு தேவனை பார்க்குறதுக்கு தேவன் அவசரம் தான். நாங்கள் பாவியானது தெரிஞ்சும், நாங்கள் பரிசுத்தம் இல்லாதவரது தெரிஞ்சும், அவ்வளோ நல்ல ஒரு இரக்கமுள்ள ஒரு தேவனை பார்க்குவதற்கு தேவன் எனக்கு உதவி செய்தார். அப்புறம் நான் உன் கூட தான் இருக்கேன்னு சொல்லி என்னோட ஹிருதயத்துக்குள்ளே போயிட்டான். நான் எப்பொழுதும் உன் கூட தான் இருக்கேன் என்று சொல்லி. அதனால நம்ம என் வேதனைகள் மத்தியில், நம்மளோட கണ്ണுநீர் மத்தியில், ஐயோ இவரை என்னை பா என்னை பார்க்க பார்க்க பார்க்கல, என்னோட வேதனை இவர் கேட்கலையே, இவரை சொன்னால் நல்லா இருக்குமே, இவர்கிட்ட சொன்னால் நல்லா இருக்குமே, இவருக்கு என்ன ஹெல்ப் பண்ணுவாங்களே, அந்த டாக்டர்கிட்ட போய் நல்லா இருக்குமே, இந்த டாக்டர்கிட்ட போய் நல்லா இருக்குமே, இப்படியெல்லாம் நம்மளோட மனசா மனசில் அல்ல ஒரு மானுஷிகமான காரியம் ஜடீகமான்னு சொன்னால் மாம்சமான சிந்திச்சா அப்படியெல்லாம் நம்ம சிந்திக்க வைக்கும். പക്ഷേ நம்ம சுகமாக்குന്ന நம்ம கூட இருக்கிற ஒரு நல்ல தெய்வத்தை நம்ம ஆராதிக்கிறது ஒரு நாளும் மறக்கக்கூடாது. அடுத்து பார்த்தது.